தாவீதுக்கு வீட்டில் அதிகம் தங்கியிருந்தானா என்று கேட்டால் இல்லை, காட்டில் தான் அதிகமாக இருந்தான். தாவீது உண்மையிலே தாவீதினுடைய குடும்ப சூழ்நிலையின்படி அவன் ஆடு மேய்க்க வேண்டுமா என்று கேட்டால் இல்லை, வேண்டாம். ஏன்னா தாவீதினுடைய அப்பா ஈசாய், ஈசாயினுடைய அப்பா ஓபேத், ஓபேத்தினுடைய அப்பா போவாஸ். இந்த போவாஸ் என்பவர் பஞ்ச காலத்திலும் பெத்லகேமில் இருந்தவர், குறைவில்லாதவர், வசதி படைத்தவர். போவாஸ் கீழே எத்தனையோ பேர் வேலை பார்த்தாங்க. பெரிய பணக்காரர், செல்வ சீமான், பெரிய முதலாளி. அவருக்கு பையனுக்கு பையனுக்கு பையன்தான் யாருன்னா தாவீது. ஆனாலும் தாவீதின் சங்கீதங்கள்ல தெளிவா தெரியுது, ஃபேமிலி அவனை வந்து ஒதுக்கி வச்சுட்டாங்க. தந்தையும் தாயும் என்னை கைவிட்டாலும் சொல்றாரு. 69வது சங்கீதத்துல அதனுடைய 8வது வசனத்துல இப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார்.
நான் என் சகோதரருக்கு வேற்று மனுஷனும்,
நான் என் சகோதரருக்கு வேற்று மனுஷனும், என் தாயின் பிள்ளைகளுக்கு அந்நியனுமான.
என் தாயின் பிள்ளைகளுக்கு அந்நியனுமானேன்.
எல்லாரும் அவங்க 7 பேர் அண்ணன் தம்பியை பழகும் போது நான் போலானா, ஆமா நான் வேற்று மனுஷனும். ஏன்னா வீட்டில் இல்லை, வீட்டிலேயே இருந்தா தான் நான் பழகிறது. எப்போவாவது வருஷத்துக்கு ஒருக்கா பார்க்கறது. பார்க்கும்போது கூட நான் ரத்த உறவுல பாசத்தோடு நெருங்கி போனாலும் அவங்க என்ன அந்நியனா பார்க்கறாங்க, யாரோன்னு பார்க்கறாங்க. இதுதான் அங்க தாவீதினுடைய நிலைமை. இப்பொழுது கர்த்தர் சாமுவேலை அழைத்து சொல்லி, நீ போ, நான் ஈசாயின் இடத்துக்கு உன்னை அனுப்புவேன். 1 சாமுவேல் 16:1. அவன் குமாரரில் ஒருவனை நான் ராஜாவாக தெரிந்து கொண்டேன் என்றார்.
நான் ராஜாவாக தெரிந்து கொண்டேன்.
அப்பொழுது ஈசாயின் இடத்தில் போகும்போது கர்த்தர் சொன்ன வார்த்தை 3வது வசனத்தை வாசியுங்கள்.
ஈசாயை பலிவிருந்துக்கு அழைப்பாயாக, அப்பொழுது நீ செய்ய வேண்டியதை நான் உனக்கு அறிவிப்பேன். நான் உனக்கு சொல்லுகிறவனை
நான் உனக்கு சொல்லுகிறவனை எனக்காக.
எனக்காக அபிஷேகம் பண்ணுவாயாக.
இந்த வார்த்தையை கவனிச்சீங்களா? கைகளை உயர்த்தி ஆமென்னு சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் ஒருத்தங்களை அபிஷேகிக்கிறாங்கன்னா எதற்காக அபிஷேகிக்கிறார் தெரியுமா? அவருக்காக. ஆமா, அபிஷேகம் பெற்றவங்க மாத்திர கைகளை உயர்த்தி சந்தோஷமாய் ஹல்லேலூயா. மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற ஹோலி ஸ்பிரிட் அவருக்காக. ஆண்டவர் சொல்ல, எனக்காக நான் அபிஷேகம் பண்ணினேன். அப்ப தேவன் தம்முடைய அபிஷேகத்தை நம்ம மேல வைக்கும் போது அங்க என்ன நிச்சயமாகிறது தெரியுமா? அந்த மீட்கப்படும் நாளுக்கென்று கர்த்தர் முத்திரை போட்டுட்டா. முத்திரை, நான் முத்திரை போடப்பட்டவர்கள், நான் அபிஷேகம் பண்ணுவேன் சொல்லிட்டு சாமுவேல்னா ஒரு தேவதூதன் வர்றது மாதிரி தான் சாமுவேல். அந்த பெத்லகேமுக்குள்ள என்ட்ராகிற மூப்பர்களெல்லாம் தத்தளிக்கிறாங்க. சமாதானம் தானா என்னன்னு தெரியல. சமாதானம் தான், எல்லாம் ரைட்டு தான்.
பலி விருந்துக்கு ஈசாயும் பிள்ளைகளையும் குடும்பத்தையும் வர சொல்லு. ஈசாயும் குமாரரும் பரிசுத்தம் பண்ணி பலி விருந்துக்கு வராங்க. வரும்போது எலியா மூத்த பையனை பார்த்ததுமே சாமுவேல் டிசைட் பண்றார், இவனாதான் இருக்கணும். ஆண்டவர் சொன்னார், நோ நோ. அடுத்து நீங்க கீழே படிச்சீங்கன்னா தெரியும், 16வது அதிகாரம் அதனுடைய 8வது வசனத்தை வாசியுங்கள்.
அப்பொழுது ஈசாய் அபினதாபை அழைத்து அவனை சாமுவேலுக்கு முன்பாக கடந்து போக பண்ணினான். அவன் இவனையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை என்றான்.
தகப்பன் எல்லா பிள்ளைகளையும் ஒவ்வொருத்தரையா கொண்டு சாமுவேலுக்கு முன்னாடி நிறுத்துறார். ஒரு நல்ல தகப்பன்னா என்ன செஞ்சிருக்கணும்? ஒரு முக்கியமான ஈவெண்ட் வீட்டில் நடக்குது. சாமுவேல்கிட்ட, ஐயா கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, எனக்கு கடைசி ஒரு பையன் இருக்கிறான், நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணீங்கன்னா நான் அவனை கூட்டிட்டு வந்துடுவேன். கேட்கல. ஏன்னா தாவீதை கன்சிடர் பண்ணல, கண்டுக்கல. ஒரு முக்கியமான விருந்து வீட்டில் நடக்குது, தாவீதை கண்டுக்கல. குடும்பம் அவனை கண்டுக்காம இருந்த போது 89வது சங்கீதத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், நான் அவனை கண்டு பிடித்தேன். 7 பிள்ளைகளை வச்சாச்சு, யாரையும் இல்ல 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 இல்லைன்னு கர்த்தர் சொல்லிட்டு இருக்கும் போது சாமுவேலுக்கு புரியல, என்னடா இது? ஏன்னா ஈசாய் தெரியப்படுத்தல. ஆரம்பத்திலே சொல்லி இருந்தார்னா அந்த பையனை கூட்டிட்டு வான்னு சொல்லி இருப்பார். ஆரம்பத்திலேயே இந்த 7 பேர் தான் பிள்ளைகளா காட்டுறாரு ஈசாய், தாவீத காட்டல. ஈசாய் சாமுவேல் கேட்கிறார், உனக்கு வேற பிள்ளைங்க இவ்வளவுதானா, வேற பிள்ளைங்க இல்லையான்னு கேட்கும் போது ஒருத்தன் இருக்கிறான். அந்த வசனத்தை படிச்சீங்கன்னா தெரியும், 11வது வசனம்.
உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று ஈசாயை கேட்டான். அதற்கு அவன், இன்னும் எல்லாருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறான் என்றான். அப்பொழுது சாமுவேல்,
அப்பொழுது கூட எனக்கு லாஸ்ட் ஒரு பையன் இருக்கிறான், அவன் பேரு தாவீதுன்னு கூட சொல்லல. அப்ப கூட தகப்பனுக்கு வந்து தாவீது பேரை சொல்லல. அவன் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறான். அவன் எல்லாருக்கும் இளையவன், எல்லாருக்கும் இளையவன், அவன் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறான். ഹൃദയം തകർന്നൊരു നാൾ യേശുവേ നിന്നെ വിളിച്ചു, കരുത്തേകും നിൻ കരം എൻ തോളിൽ പതിച്ചു, ദുഃഖം മറഞ്ഞു என் மிழிகள் நிறஞ்சொழுகி. இங்க விருந்து, அங்க அழுக.
தாவீது காட்டுல அழுதுட்டு இருக்கிறா, இங்க குடும்ப விருந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தாவீது 39 சங்கீத கடைசியில் ஒரு வார்த்தை சொல்லுவார், நான் இனி இராமல் போகும் முன்னமே தேறுதல் அடையும்படி என்னிடத்தில் பொறுமையாயிரும். 41 சொல்றார், கர்த்தருக்காக நான் பொறுமையோடு காத்திருந்தேன். ஏன் தாவீது மேல இவ்வளவு அக்கறை? ஆண்டவர் கேட்ட என்ன சொல்லுவார் தெரியுமா? இந்த 7 பேரும் அதிகமாய் ஈசாய அப்பான்னு கூப்பிட்டு இருக்கிறாங்க. ஆனா அவன் ஒருத்தன் தான் என்ன பார்த்து, காட்டில் இருக்கிறவனுக்கு ஈசாய எப்படிங்க அப்பான்னு கூப்பிட முடியும்? அதனாலதான் சங்கீதம் 89 கர்த்தர் சொல்லுகிறார், அவன் என்னை நோக்கி, அவன் எனக்கு டைத்து தருவான், அவன் ஃபாஸ்டிங் இருப்பான், அவன் அப்படி செய்வான், அவன் என்ன நோக்கி நீர். அந்த வசனத்தை வாசிங்க.
அவன் என்னை நோக்கி 26 26
என்ன வசனம்? 89:26. அவன் என்னை நோக்கி நீரன் பிதா.
நீர் என் பிதா, என் தேவன்.
என் அப்பாவை கூட முடியாது. அப்பா காட்டிலிருந்து அப்பான்னு கூப்பிட்டா பெத்லகேமில் இருக்கிற ஈசாய்க்கு கேட்காது. ஆனால் பரலோகத்தில் இருக்கிற ஹல்லேலூயா, எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தேவனமாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அவர் பரத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை அனுப்பி. ஹல்லேலூயா. ஹிருதயம் இங்க பாருங்க, விருந்து இன்னொரு இடத்துல ஒருத்தன் கதறான், அப்பா. அவனுக்கு ஒரு அப்பா உண்டு லிட்டரலாவே. ஆனா அவர் அப்பான்னு கூப்பிடுறதுக்குள்ள தூரம், அவ்வளவு தூரத்துல இருக்கிறான். அப்பான்னு கூப்பிட்டா கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அப்பா பேரு கூட, ஏன்னா டெய்லி பேரு சொல்லி பழகுனா வாயில பேரு வந்துருங்க. ஒருத்தங்களை கூப்பிட்டு மறந்துட்டீங்கன்னா ஆள ஞாபகம் இருக்கும், பேரு ஞாபகத்துல இருக்காது. எங்க அப்பாக்கு எங்க எல்லா பேரும் தெரியும், ஆனா நாங்க என்ன படிக்கிறோம்னு தெரியாது. ஜான்சன் என்ன படிக்கிறான்? ஏ என்ன படிக்கிறே நீ அப்படிமா. ஏன்னா அது அவங்க மைண்ட்ல வைக்கல. நம்ம எதை மைண்ட்ல வச்சிருக்கோம் அது வாயில. இவ்வளவுதான் பிள்ளையா இல்ல, தாவீதுன்னு ஒருத்தர் இருக்கிறான் சொல்லல. இவங்க எல்லாருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறான். இவ்வளவுதான். தகப்பன் சொன்ன வார்த்தையை படி பார்த்தா சாமுவேல் ரிஜெக்ட் பண்ணி இருக்கணும். அப்ப ரிஜெக்ட் பண்ணுவதற்காகவே அவனை குறித்த ரிப்போர்ட் கொடுக்கப்படுது. உலகமே எதிர்த்தாலும் என்னை விட்டு கொடுக்க மாட்டார்.
தாய் தந்தை மறந்தாலும் என்னை மறந்திட.
இப்போ தாவீதை வரவழை, தாவீது வரதுவரை எல்லாரும் ஒவ்வொரு ஓரத்திலேயா போய் உக்காந்து இருக்கிறாங்க. தாவீதின் சகோதரர்கள் இருக்கிறாங்க, தகப்பன் இருக்கிறார், மூப்பர்கள் இருக்கிறாங்க. ஏன்னா சாமுவேல் வந்து இருக்கிறாரு. தள்ளப்பட்டவன், கனவீனப்படுத்தப்பட்டவன், அற்பமாய் எண்ணப்பட்டவன், எல்லாருக்கும் இளையவன் இளையவன். தகப்பனுடைய ஃபோக்கஸ் எல்லாம் எலியாப் மேல, மூத்தவன் மேல, மூத்தவன் மேல. ஆமென். இப்ப தாவீது உள்ள என்றாகிறார். தாவீதுக்கு விஷயம் தெரியாது, சொல்லியிருப்பாங்க சாமுவேல் வந்திருக்கிறார். இல்லைன்னா தாவீதுக்கு என்ன அப்படி கூப்பிட்டு விட மாட்டாங்களே. ஹல்லேலூயா. இப்ப தாவீது உள்ள என்றானதும் கர்த்தர் சாமுவேல்கிட்ட பேசுறாரு. என்ன சொல்றாருன்னா 12வது வசனம், 12வது வசனம்.
அப்பொழுது கர்த்தர் ஆள் அனுப்பி அவனை அழைப்பித்தான். அவன் சிவந்த மேனியும் அழகிய கண்களும் நல்ல ரூபமுள்ளவனுமாயிருந்தான். அப்பொழுது கர்த்தர்,
அப்பொழுது கர்த்தர் இவன்தான்.
இவன் தான், நீ எழுந்து.
ஹலோ, யார்கிட்ட சொல்றாரு? என்ன சொல்றாரு? எழும்பு. எதுக்கு எழும்பணும்? வரான் தாவீது, வரான், எழும்பு. தாவீதுக்கு முன்னாடி சாமுவேல் எழும்புவதா? தாவீதுன்னு ராஜவஸ்திரம் போட்டுட்டா வந்தான், குதிரையிலே வந்தான், ரதத்திலே வந்தான், கிரீடத்தை வைத்துக் கொண்டா வந்தான். ஒரு கோல் கையில வச்சுட்டு ஆட்டு தொழுவத்திலிருந்து அப்படியே கொண்டு வரப்படுகிறான். மற்றவர்களாவது ஆயத்தமாக்கி பரிசுத்தம் பண்ணி தங்களை பிரிப்பேர் பண்ணி வரும்போது, அப்படி வரும்போது சின்ன பையன், யார் காதுல இந்த தாவீதை குறித்து எல்லாருக்கும் இளையவன் என்று சாமுவேல் கேட்டான். அப்ப சின்ன பையன் சொல்லிட்டு உட்கார்ந்து இருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, ஹல்லேலூயா, சின்னவன் ஆயிரமுமா சிறியவன் பலத்த எலும்பு, Get up, arise, எழும்பு. தாவீதுக்கு முன்னாடி எழும்பு. சாமுவேல் எழும்புனா ஈசாய்க்கு உட்கார முடியுமா? சாமுவேல் எழும்புனா சகோதரர்களுக்கு உட்கார முடியுமா? சாமுவேல் எழும்புனா அத்தனை பேரும் தாவீதுக்கு முன்னாடி எழும்பி நிற்கிறாங்க. ஹல்லேலூயா. தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட தேவ ஜனமே, நீ எந்த இடத்திலே தாழ்த்தப்பட்டாயோ, நீ எந்த இடத்துல ஒடுக்கப்பட்டாயோ, நீ எந்த இடத்துல கனவீனப்படுத்தப்பட்டாயோ, ஹல்லேலூயா, அத்தனை பேரும் விசுவாசிக்கிறவங்க, என்னை தேவன் தெரிந்தெடுத்தது விசேஷம் என்று சொல்லுகிறவர்கள். ஹல்லேலூயா. சாமுவேல் எவ்வளவு பெரிய சீனியரா இருந்தாலும் தாவீதுக்கு முன்னாடி எழும்பணும். எழும்பு, நீ எழும்புட்டாரு. சாமுவேல் எப்படி எழும்பி நிற்கிறாரு. இவன் தான், இவன் மேல ஒரு அபிஷேகத்தை.
மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரு. அதான் தாவீது சொல்வார், நீர் என்னை மகா மேன்மையான சந்ததியின் மனுஷனாய் பார்த்தேன். என்ன தாவீதை செஞ்சார்? சாமுவேலை என் முன்னாடி எழும்ப வச்சுட்டார். ஹல்லேலூயா. எல்லாமே தாவீதுக்கு எதிராக இருந்துச்சு, ஒண்ணு கூட ஃபேவரா இல்ல. அவன் அத்தனை எதிர் திட்டங்களையும் கர்த்தர் அவமாக்கி தம்முடைய திட்டத்தை நிறைவேற்றினார். அது மாத்திரமல்ல, 1 சாமுவேல் 22வது அதிகாரம் அதனுடைய 1வது வசனத்தை நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். அதுல்லாம் கெபிக்குள்ளே தாவீது போனதை கேள்விப்பட்டு அவன் சகோதரரும் அவன் தகப்பன் வீட்டாரும் அனைவரும் கேட்டு,
அதை அவன் சகோதரனும் அவன் தகப்பன் வீட்டார் அனைவரும் கேட்டு அங்கே அவனிடத்திற்கு போனார்கள்.
ஹல்லேலூயா, யார் யார் அவனை அந்நியனாய் வேற்று மனுஷனாய் அவன் எதுக்கு உதவாதவனாய் நினைத்தார்களோ அத்தனை பேருக்கும் கடைசியில் அடைக்கலமா இருந்தது யாருன்னா தாவீது. அத்தனை பேருக்கும் அவன் சகோதரர்கள் எல்லாம் அவன்கிட்ட. அதன் பிறகு எலியாவின் தகப்பன் ஈசாய் என்று அறியப்படவில்லை, தாவீதின் தகப்பன். நீங்க இன்னாருக்கு அப்பான்னு சொல்றதுல நீங்க வெக்கப்பட்டீங்க. ஆனா நாளைக்கு அதுதான் உங்களுக்கு பெருமையே. ஈசாயே. அபிஷேகம் தலையை உயர்த்தும். தேவனுடைய தெரிந்தெடுத்தல், தேவன் நம்ம மேல வச்ச அபிஷேகம். அதனாலதான் கர்த்தருக்காக நான் பொறுமையோடு காத்திருந்தேன், வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். இதோ நாட்கள் வரும். வேதம் சொல்ல, அவர் என்னிடமாய் சாய்ந்து. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அங்க விருந்து சமையல் நடக்கும், கவலைப்படாதீங்க, சாப்பிட விட மாட்டார். ஆமென். தாவீது வரட்டும் வரட்டும். சாமுவேல் சொல்லிட்டார், ஆமென், இந்த 7 பேரை தள்ளி இன்னொருத்தன் இருக்கிறான், ஆண்டவர் அவனுக்காக துடிக்கிறார்னா நான் சாப்பிட மாட்டேன், வரட்டும், அது யாருன்னு எனக்கு பார்க்கணும். சாமுவேல் உட்காந்து பார்த்துட்டு இருந்தா ஆண்டவர் என்ன உட்காந்து பார்த்துட்டு இருக்க, எழும்பு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஒரு விசை கூட, இத்தனை மகத்துவமுள்ள பதவி
புழுக்களா எங்களுக்கு
நன்றியோடு இத்தனை
மகத்துவமுள்ள
பதவி புழுக்களா,
எங்களுக்கு
எத்தனை மாதயவு, எத்தனை
மாதைய
உம் கிருபை.
எத்தனை ஆச்சரியம்.
இந்த வார்த்தையை சொல்லும் போது இன்னொரு வார்த்தை தாழ்மையா சொல்றேன். தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்டு தேவனை ஆராதிக்க வருகிற ஒருவரையும் ஒருவரும் அற்பமாய் பாராதிருங்க. அவன் அவன் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறான், அவன் அதுல இல்ல சொல்லாதீங்க. அப்படி சொல்லிட்டோம்னா நம்ம கண்ணுக்கு முன்னாடி நம்மளை எழும்பு வைப்பார் அவனுக்கு முன்னாடி. யாரையும் தேவன் தெரிந்தெடுத்தவன், தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்டவன். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எந்த அதிகாரங்களும் அவருடைய திட்டத்தை தடுக்க முடியாது. பார்வோன் இஸ்ரவேலரை ஒடுக்க நினைத்தான். யாத்திராகமம் 1:12. அவர்கள் பெருகினார்கள். காரணம் அது தேவனுடைய திட்டம். சவுல் தாவீதை வீழ்த்த நினைத்தான், தாவீது விருத்தி அடைந்தான். யேசபேல் எலியாவை முடிக்க நினைத்தாள், எலியா ஓட்டத்தை தேவன் தொடர பண்ணினார். ஏரோது இயேசு குழந்தை இயேசுவை அழிக்க நினைத்தார். ஆனா வேதம் சொல்கிறது, பிள்ளை வளர்ந்து ஆவியிலே பலன் கொண்டது. தேவ திட்டம் என்பது அது மாத்திரமே நிறைவேறும். அதுதான் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறி கொண்டிருக்கிறது. எஸ்தர் 3வது அதிகாரத்தின் 1வது வசனத்திலே ஆமான் வெளிப்படுகிறதை, மேன்மைப்படுத்தப்படுகிறதை, உயர்த்தப்படுகிறதை நாம் பார்க்க முடியும். ஆனால் ஆமான் உயர்த்தப்படுவதற்கு முன்னமே, ஆமான் வெளிப்படுவதற்கு முன்னமே 2வது அதிகாரம் கடைசியில மொர்தெகாயை குறித்ததான காரியம் ராஜ சமூகத்தில் இருக்கிற நாளாகம புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருந்தது. எழுதி மூடி வச்சுட்டாங்க. மொர்தெகாய் ராஜாவுக்கு ஒரு காரியத்தில் உதவியா இருப்பான். ராஜாவுக்கு எதிராய் திட்டம் போடுவார்கள் சிலர். அதை குறித்து எஸ்தர் மூலமாய் தெரியப்படுத்தி அந்த தீங்கிலிருந்து தப்பு வைப்பான். இது யாரு இந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்ததுன்னு கேட்கும்போது மொர்தெகாய் ராஜா அந்த பெயரை எழுதி, மொர்தெகாய் செய்த காரியத்தை எழுதி தம்முடைய புத்தகத்தில் எழுதி மூடி வச்சுட்டார். 2 கடைசி 3:1 ஆமான் எழும்புகிறான். ஆமான் எழும்புறானாலே புரிஞ்சுக்கோங்க, அவன் எழும்புறதுக்கு முன்னாடி நம்ம காரியம் சேஃபா எழுதப்பட்டிருக்கிறது, புஸ்தகத்தில் எழுதப்பட்டு ராஜ சமூகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. இது ஆமானுக்கு தெரியாது. ஆமான் எழும்பி வரும்போது மொர்தெகாய் ஆமானை நமஸ்கரிக்கவில்லை, நான் சரித்திரத்துக்குள் போகவில்லை. இந்த வார்த்தை இப்போ ஆமானுடைய பிளான் ஒன்னே ஒண்ணுதான், இவன் கதையை முடிக்கணும், இவன் கதையை முடிக்கணும், இவன் கதையை முடிக்கணும், இவன் கதையை முடிக்கணும். டேட்டும் வாங்கிட்டான், தூக்கு மரம் ரெடி பண்ணிட்டான். ஆனால் இவன் எந்த டேட்ல இவன் கதையை முடிக்கணும்னு நினைச்சானோ அந்த டேட்டு வருவதற்கு முன்பதாக ஒரு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவம் தான் என்னவென்றால் புஸ்தகம் திறக்கப்பட்டது. ஆமே, ராஜ சமூகத்தில் இருக்கிற புஸ்தகம். இதை தியானித்த போது ஆவியானவர் ஆமே இருதயத்திலே வெளிப்படுத்தி பலப்படுத்தின வார்த்தை உன்னை குறித்து என் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. உன் காலம் முடியும் முன்னமே அது திறக்கப்படும், அது திறக்கப்படும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் நம்புறீங்க? இதை நான் எப்படி நம்ப? அப்பொழுதுதான் வெளிப்படுத்தல் 5 ஆவியானவர் காண்பித்து கொடுத்தார். சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர் கையில் ஒரு புஸ்தகம் இருக்கிறது, அது அடைக்கப்பட்டிருக்கிறது, அது முத்திரை போடப்பட்டிருக்கிறது. அதை வாங்கவும் அதன் முத்திரை உடைக்கவும் ஒருவரும் பாத்திரவானா இல்லை என்று கண்டு யோவான் மிகவும் அழுதான். அப்பொழுது அழுது கொண்டிருந்த போது கர்த்தருடைய தூதர்களில் ஒருவன் வந்து சொல்லுகிறான், நீ அழாத, இதோ தாவீதின் வேரும் தாவீதின் குமாரனுமானவர் புஸ்தகத்தை வாங்கவும் அதன் முத்திரையை உடைக்கவும் ஜெயம் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நமக்காய் எழுதப்பட்டது நம்முடைய காலம் முடியும் முன்னமே நம் கண்கள் காணும்படி செய்வார். இதை நம்புறவங்க மாத்திர கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. அதிகாரங்களுக்கு அதை தடுக்க முடியாது. காரணம், அவர் பயங்கரமான பராக்கிரமசாலியாக இருக்கிறார். பிசாசின் காரியங்கள் தடுக்க முடியாது. நாம போடுற திட்டம், நம்ம உறவுகள் போடுற திட்டம், அதிகாரத்தில் இருக்கிறவங்க போடுற திட்டம், இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி இருந்து ஸ்க்ரூ கொடுக்கிற பிசாசின் திட்டம். தேவன் மனிதனை உண்டாக்கி ஏதேன்ல வைத்தது எதற்காக என்றால் உலாவுவதற்காக. ஆமென், உலாவுவதற்காக. அவர் தோட்டத்திலே உலாவிக் கொண்டிருந்தார். உறவாட மனிதனோடு அழகான ஒரு பாடல் வெஸ்லி அண்ணன் எழுதி பாடியிருக்கிறார். இதோ மனிதர்கள் மத்தியில் வாசம் செய். அவர் இஸ்ரவேலின் துதிகளில் பிரியப்படுகிறாராம். அங்க துதி இல்லாததுனால அல்ல, அங்க சூப்பரான துதி. ஆமென். பரலோகத்துல பாட்டு என்ன அருமையான பாட்டு. பழைய பரிசுத்தவான்கள் சாரல் நௌரோஜி அம்மாலாம் அவங்க பாட்டு எழுதின அனுபவங்களை கேட்கும் போதெல்லாம் நமக்கு நடுக்கமா இருக்கும். அதை உன்னதமானவரின் சாங்கை குறித்து கேள்விப்பட்டேன். அதில் ஒரு சரணம் அவங்க பாடினாங்களா, இன்னொரு சரணம் தூதன் பாடினாராம். 40 days ஃபாஸ்டிங்ல இருந்து அந்த ஜெப முடிவில் இப்படி பாடுறாங்க. அப்போ தூதர்கள்லாம் பாடுற பாட்டு எவ்வளோ இனிமையாக இருக்கும். பள்ளியாடி கன்வென்ஷனில் என் தகப்பனார் அந்த மீட்டிங் வெரி ஃபர்ஸ்ட் அங்கே போயிருக்கிறாங்க. யாரும் வரல, சீக்கிரம் போயிட்டாங்க. அவங்க ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க ஒரு விஷயம் பார்க்குறாங்க. அதில் தூதர்கள் ஆண்டவரை ப்ரைஸ் பண்ணிகிட்டே போகும்போது ஒரு தூதன் அப்படியே சொல்லிட்டே போறாராம், நம்முடைய தாழ்வில் நம்ம நினைத்தவரை துதியுங்கள் அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ அப்படி பார்த்துட்டே இருக்கிறாங்களாம். இன்னொரு தூதன் வந்து அதை டியூனாவே பாட, டியூனா, எந்த தாழ்வில் என்னை நினைத்தவரே, அப்படியே உங்க கண்ணீரோட அந்த பாட்டை அப்படியே பாடினாங்க. ஸோ தூதர்கள் பாடுறாங்க பரலோகத்தில் அவ்வளவு பாடல். ஆமே, அதை விட்டுட்டு அவர் இங்கே இறங்கி வராருன்னா நம்ம துதியை அவர் பிரியப்படுகிறார்.
உறவாட மகிழ கர்த்தர் மனிதனை சிருஷ்டித்து ஆமென் உலகத்துல ஏதேன் என்னும் தோட்டத்தை உண்டாக்கி தம்முடைய மறைவுல தம்முடைய பிரசன்னத்துல அவனை வைத்தார். பிசாசானவன் இவனை வஞ்சித்து வெளியே தள்ளணும். இதுதான் அவனுடைய நோக்கம். பிசாசு எப்படி பரிசுத்த ஆவியோ அப்படியே அதுக்கு ஆப்போசிட் பொல்லாத ஆவி, அசுத்த ஆவி. அவனுக்கு மாம்சம் கிடையாது. எனவே அவன் ஒரு மாம்சத்தை கடம் எடுக்கிறான். அது யார் என்றால் பார்க்கிறான், எதை எதை பிடிக்கலாம்? சர்ப்பம். சர்ப்பமானது எல்லா மிருகங்களை விடவும் தந்திரம் உள்ளதா. இவன் சர்ப்பத்தை அவன் கையில் எடுக்கிறான். அவன் ஒரு மாம்சத்தை கடன் எடுத்து சர்ப்பத்தை கையில் எடுத்து மனிதனை வஞ்சித்து மனிதனை வெளியே கொண்டு வர தீர்மானித்து அதை ஓரளவுக்கு ப்ரொசீட் பண்ணிட்டான். அவன் நினைச்சிட்டான், மனிதன் மேல இருந்த திட்டத்தின் தலையை உடைச்சிட்டேன்னு. ஆண்டவர் தீர்க்க தரிசனமா சொல்றா, நீ காலை தான் சுரண்டி இருக்க. நீ எப்படி மனிதனை வீழ்த்த சர்ப்பத்தை கையில் எடுத்தியோ, நான் அந்த சர்ப்பத்தின் தலையை நசுக்க நீ வீழ்த்தின மனுஷனை கையில் எடுக்கிற. கர்த்தர் இப்பொழுது மாம்சமாய் வெளிப்படுகிறார். அது அவருடைய ஆப்ஷன். அவர் எப்படி வேணாலும் வந்திருக்கலாம். ஆனா அப்படி செய்யல. அவன் வார்த்தை மாம்சமாகி வெளிப்பட்டது. அதான் முந்தினாதாம் பிந்தினாதாம். முந்தினாதாம் தோற்றவன், பிந்தினாதாம் முந்தினாதாமை தோற்கடித்தவனை ஜெயித்தவர்.